துலாம் ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் துலாம் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை போகிறார் அதை பார்க்க போகிறோம் துலாம் ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வருஷம் யாருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினா துலாம் ராசிக்கு தான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வருகிறார் பொதுவாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துல அவருடைய பார்வை இருந்துட்டாலே சுபந்தானே ரே அப்படி இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு ஒன்றாம் இடம் பவர் அங்கேருந்து மிதுனத்தில் இருந்து அவருடைய பார்வை பண்ணுங்கள் ஒன்றாம் இடம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் அவர் பார்வை செய்வார் அப்போ இந்த குரு பகவானுடைய அற்புதமான வருஷமாக தான் இருக்கும் உங்கள் ராசியை அவர் பார்க்குறார் மிதனத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியையே பார்ப்பார் அப்புறம் தனுசையும் பார்வை செய்கிறார் கும்பத்தையும் அவருடைய பார்வை அப்படின்னா அவருடைய குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்குது அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்னு இருக்கும்போது மோ உங்களுடைய ராசிக்கு பதினோ ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குரு அவருடைய பார்வை நாயிட உங்க ராசிக்கு ஒன்றாம் இடம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் அவர் பார்வை செய்கிறார் அப்படின்னு இருக்கும்போது உங்க ராசியை பார்க்கறது மிக பலன் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார் அப்படின்னு இருக்கும்போது இந்த துலாம் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரும் அப்படின்னா பொருளாதார உயர்வை தருவார் ஏற்கனவே பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒற்றுமை தரும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் விலகும் பிள்ளைகள் வழியில ஒற்றுமைகள் தரும் குடும்ப ஒற்றுமைகளை அற்புதமாக வாரி வழங்கக்கூடிய வருஷம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும் அரசு வேலைகளில் பதவி பணி உயர்வு உண்டு அதே போல் உத்தியோகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு பதவி பணி உயர்வு இடமாற்றம் சுப இடமாற்றம் தந்துடும் பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் கைக்கு வரும் பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குது பூர்வீக நில பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் கைக்கு வந்துடும் பயப்பட வேண்டாம் வம்பு வழக்கு இல்லாமல் பேசி முடிவு பண்ணாலே போதும் பஞ்சாயத்து உங்கள் மூலிமா சுமூகமாக பேசிக்கிட்டாலே போதும் ரொம்ப அற்புதமான வருஷம் யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்கு தான் இப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே பலன் தரும் பொழுது நல்ல வசதி வாய்ப்புகள் வீடு வசதி வீடு வகுப்புக்குரிய வாய்ப்புகள் வாகன வசதிகள் தந்துடும் பொருளாதார உயர்வுகள் தந்துடும் அதே போல் வந்து பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வையை எனக்கு வந்து பொண்ணு இருக்குது கல்யாண வயசில் இருக்குது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் பாக்கியத்தையும் கொடுப்பார் அதற்குரிய பண வசதிகளையும் கொடுப்பார் பொருளாதார நெருக்கடியிலிருந்து உங்களை காப்பாற்றுவார் பிள்ளைகள் வழியில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் தரக்கூடியது யாருக்குன்னா துலாமுக்கு தான் பிள்ளைகள் வழியில திருமணத்திற்குரிய பிராப்தம் தடை தாமதம் இருந்தது எல்லாத்தையும் விலகிடும் பிள்ளைகள் வழியில் நல்லா வீடு வசதிகள் வாய்ப்புகள் தந்துடும் மனை பாக்கியம் தந்துடும் பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்துடும் அதே போல் கட்டி முடிக்காத படாத வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சிடுவீங்க கிரக அளவுக்கு போயிடும் ஆன்மீக திருப்பணிகள் கோயில் கும்பாபிஷேகம் முடிக்காத கோயில்கள் பார்த்தீங்கன்னா கும்பா கோயில் ஒருவர் கட்டியிருப்பார் ஐயா துலாம் ராசி நான் கோயில் பார்த்தீங்கன்னா நின்று இருக்கும் கும்பாபிஷேகம் நடக்காத ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் அனைத்து கோயில்களும் பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் கும்பாபிஷேகம் பண்ணிவிடுவீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான வருஷம் யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் அதே போல வந்து யாத்திரை பயணம் அற்புதமான வருஷமாக இருக்கும் யாத்திரை பயணம் அற்புதமான ஆண்டு யாருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கசப்பை எடுத்துக்கிறது நல்லது இனிப்பு பிரியர் எடுத்துக்கிறது செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் பாவக்காவோ அல்லது பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு இனிப்பு கொடுங்க மற்றவங்களுக்கு இனிப்பு கொடுங்க நீங்கள் கொஞ்சம் கசப்பு எடுத்துக்கோங்க இந்த நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விலக வழியை பாருங்கள் குடும்பத்தில் அன்பு அதிகமாக்கி அன்பாக அன்பும் பிள்ளைகள் வழியில் ஒற்றுமை தந்துடும் அதே போல் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து அற்புதமான வருஷம் யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் தான் உற்றார் உறவு இது வரைக்கும் உறவே என் வீட்டுக்கு வந்ததே இல்லை உற்றார் உறவுகள் வர ஆரம்பிச்சிடும் மூத்த சகோதரர்களால் பலனை தள்ளி தருவார் மூத்த சகோதரர்களால் பலன்கள் அள்ளி தருவார் தந்தை ஸ்தானம் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பேச்சுவார்த்தையே இருக்காது இந்த வருஷம் துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தந்தையே வந்து உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பு அதிகமாக இருக்கும் இது வரைக்கும் பே எந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை விடுபட்டு இருந்தது அந்த அப்பா அம்மாவுக்குள்ளே ஒற்றுமை குடும்பத்தில் ஒற்றுமை அனைத்து சுப காரியங்களும் யாருக்கு நடக்கும் அப்படின்னம்னா தொண்ணூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும் வாழ்க வளமுடன்